ஆனா என்ன விலையில கிடக்கு?
22 ரூபா சொன்னேன்.
குட்டியை பத்தி சொல்லுங்க. குட்டி நல்ல திறனான குட்டி, கால் பருமன், தலை செட்டு எல்லாம் நல்ல சைஸா இருக்க.
ஆமா, நல்ல சைஸான குட்டி.
இதெல்லாம் எத்தனை ஒரு வருஷம் ஆயிட்டா ஆகலையா?
ஒரு வருஷம் அவ்வளோ 6 மாத்த குட்டி தான்.
6 மாசம் குட்டி தான். எப்பா பல்லு போடலையா?
பல் போடல, பல்லே போடல,
அப்ப இன்னும் வளர்ச்சி இருக்கு. என்னண்ணா இதை வாங்கிருக்கீங்களா இப்படி கொடுக்கறதுக்கு தானா?
இன்னும் வளர்ச்சி இருக்கு. வாங்கிட்டு வந்தேன்.
என்ன விலை சொல்றீங்க?
நான் 22 ரூபா சொன்னேன்.
22,000. பல்லு போடாத குட்டி, ஒரு நேரம் கொம்பு உருவி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
அட்டகாசமா இருக்கு. என்ன வெயிட்ல இருக்கு பாருங்க, இன்னும் வெயிட் போடும்.
ஆமாம்.
சரி, என்ன விலை வரைக்கும் கேக்குறாங்க?
16 ரூபாய்க்கு கேட்காங்க.
16. ஏப்பா 22க்கும் 16க்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கு.
ஆமாம், ரொம்ப குறைச்சி கேட்காங்க.
சரி, இந்த விலை வந்தா விட்டுருவேன் அப்படின்னா என்ன விலை?
நான் விலை ஒரு 18 ரூபா 19 ரூபான்னு வந்து.
18 வந்தாலும் விட்டுறலாம் ஓரளவு நெருக்கி.
ஆமாம்.
சரி, நல்ல அருமையான குட்டிங்க. பக்ரீத்துக்கு செம்மையா இருக்கும். இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. இன்னும் போக போக விலை கூட தான் செய்யும். இருந்து வரீங்க?
நான் கயத்தாறு பக்கம் வடக்கு மேல இருந்து வரோம்.
வியாபாரியா இல்ல சம்சாரியா?
இல்ல சம்சாரி தான்.
சம்சாரி.
ஆ
தம்பி உன் பேர் என்னது? டேவிட். அவர் வந்திருக்காங்க. 3 பேர் வந்திருக்காங்க.
தம்பி பக்க நம்ம ஃப்ரெண்டு தம்பி.
அப்படியா? சரி சரி.
ஆமா.
எவ்வளவு குட்டிகள் நீ கொண்டு வந்தீங்க?
என்ன என்ன குட்டி 5 1 தான் 1 கொடுத்துருக்கோம்.
கொண்டு வந்தது எவ்வளவு குட்டி? ஒன்னே ஒண்ணுதான் கொடுத்துருக்கீங்க. இந்த செம்மறி நல்லா இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
செம்பரி நம்ம சின்னதுலயே நல்லா வளர்த்துருக்கோம்.
சரி.
ஆமா, கேட்டதான் கொடுத்துட வேண்டியதான். விற்கிறதுக்கு கொண்டு இருக்கு.
இதெல்லாம் பல்லு எப்படி இருக்கு?
பல்லு இப்பதான் போடுது. குட்டி தான், இதான் முத பல்லே போடுது.
ரெண்டு பல்லு இப்பதான் போடுது.
முத பல்லே இப்பதான் போடுது. ஆமா, 21 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி, என்ன விலை சொல்றீங்க
21 ரூபா சொல்லுதேன்.
ஒவ்வொன்றும்?
ஒண்ணு 21, அது ஒரு 18 கொடுத்துடலாம்.
ஆமா, இந்த பெரிய குட்டி 21, அது 18 சொல்ற விலை.
ஆமா ஆமா.
என்ன வந்து எது விலை வச்சாங்களா?
விலை வச்சாங்க, கொஞ்சம் தூரத்துல வச்சிருக்காங்க.
பக்கத்துல வச்சாங்களா தூரமா வச்சாங்களா?
கொஞ்சம் வரட்டும்னு நிக்கும்.
சரி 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 சரி. ரெண்டு அட்டகாசமா இருக்கு. இது என்ன ரகத்துல வருது?
இது வெளிச்சி.
வெளிச்சிக்கிடா.
வெளிச்சி கடாய், செம்பரி கடாயில.
செம்மறியில வெளிச்சிங்க இது.
ஆமா
மயிலம்பாடி மாதிரி இருக்கும், அடியில கருப்பு இருக்காது.
ஆமா ஆமா, கருப்பு இருக்காது.
ரைட். இதெல்லாம் என்ன விலை வந்தா குடுக்குறாப்புல இருக்கு? இதெல்லாம்
இதை கொடுத்தா ஒரு 20 ரூபாய்க்கு வந்தா கொடுத்துருவோம். பெருசா 20, அது ஒரு 17 வந்தா கொடுத்துருவேன்.
பெருசு 20, 17, ஒரு 1000 1000 கம்மி பண்ணி வந்தா கொடுத்துடலாம்.
1000 முன்ன பின்ன வந்தா கொடுத்துருவேன்.
கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்திருக்கீங்க சந்தைக்கு.
ஆமா, கொஞ்சம் லேட் ஆயிட்டு, வர வரல கொஞ்சம் வேலை ஆயிட்டு.
சரி சரி. இருந்து வரீங்க?
குற்றாலத்துல இருந்து வரோம்.
குற்றாலம்.
குற்றாலம்.
அங்கிருந்து இங்க வந்துட்டீங்க என்ன?
ஆமா
ஏன் இந்த பொட்டு குட்டி வாங்குறதுக்குன்னே வந்துட்டீங்களா?
ஆமா.
என்ன அப்படி?
பொட்டு குட்டி வளர்க்கணும்னு ரொம்ப நாள் ஒரு ஆசை.
சரி, வந்தாச்சு.
அதனால வாங்க வந்திருக்கோம்.
எவ்வளவு குட்டிகள் நீங்க பிளான் பண்ணி வந்தீங்க?
2 குட்டி வாங்கணும்னு நினைச்சோம்.
சரி, 2 வாங்கணும்னு நினைச்சு 3 வாங்கியாச்சு.
3 குட்டி வாங்கியிருக்கோம். 3 குட்டி வாங்கியிருக்கோம்.
அதை கொஞ்சம் அவுட்டு நினைச்சு. நல்ல தரமா இருக்கா ரெண்டும்?
ஆ வாங்கியாச்சு.
ஒரே ஆள்கிட்ட ஒரே வியாபாரிட்ட வாங்கிட்டீங்களா? இதெல்லாம் ஒரு 2 மாசம் 3 மாசம் குட்டி இருக்குமா?
ஆ 3 மாசம் 3.5 மாசம் இருக்கும்.
ரெண்டுமே கடா குட்டி, நல்ல பரு சைஸ் குட்டி வாங்கிருக்கீங்க.
கிடா குட்டி. ஆமா.
இதெல்லாம் எவ்வளவு சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
ஒரு குட்டி 10 ரூபா சொன்னாங்க.
சரி,
2 குட்டியுமே 17 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஒரு குட்டி 10 ரூபா சொன்னதை ரெண்டும் சேர்த்து 17.
17.
17 ஓரளவு குறைச்சிருக்கீங்க விலை.
ஆமா.
சரி, இது எப்படி சும்மா ஆசைக்கு தானா, எப்படி வளர்த்து விற்பனைக்கா?
ஆசைக்கு.
ஆசைக்கு. அப்போ ஓரளவு 500 கூட முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல வந்து.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா, கலர் இருக்கு, பார்வை இருக்கு, நல்ல பரு சைஸ் குட்டியா வரும்.
பார்வை இருக்கலாம், நல்லா இருக்கலாம். குட்டி என்ன வாங்கிடும்.
பல்லு போடுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 40 கிலோ வந்துடும். இதெல்லாம் சூப்பரா இருக்கு.
வந்துடும்.
எப்படி வந்ததுக்கு எப்படி பிரயோஜனமா இருக்கா?
ஆ, பிரயோஜனப்படுது.
சரி சரி சரி. சந்தையில ரெண்டு நல்ல கிடா முடி கிடி வெட்டி, பல்லு ரெண்டு இருக்குமா? பல்லு ரெண்டு பல்லு. விலை என்ன விலையில கிடக்கு? ஜோடி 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 61 சொல்லிட்டு இருக்காங்க. அனுசரித்து விலை வந்தால் பேரம் பேசி வாங்கலாம். நல்லா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, அதுக்கு ஒரு சின்ன பந்தல் மாதிரி ஆக்கிட்டாங்க. வெயில் தாங்க முடியாம மேலே தட்டியை போட்டு ஒரு பந்தல். வெயிலில் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாரும் திணறி பா வித்துட்டு வெளியே போனால் போதும் அப்படிங்கிற நிலமையில சந்தை இருக்கு. இந்த குட்டி நல்லா இருக்கு. வாங்கினது 32,500. ரெண்டும் பல்லு போடாத கிடா. சொன்னது அவங்க சொன்னது 37 சொன்னது 32,500 ரூபாய்க்கு போகுது. எந்த ஊர் போகுது? ரெண்டும் காய் அடிச்சதா? காய் அடிக்காதா? ரெண்டும் காய் அடிக்காத கிடா. நல்ல ஆட்டுல கிடந்த கிடா. ஒரு கரும்போரு ஒரு அப்ளாக்கு, கருப்பு வெள்ளையில நல்ல பெரிய தலை, பெரிய சைஸ். ரெண்டும் சேர்த்து எவ்வளவு? 38. சொன்ன விலை 45 சொன்னதை 38 ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க. ரைட் போட்டுனே. எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரங்கள்?
எவ்வளோ பரவாயில்ல.
பரவாயில்ல. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நான் இன்னைக்கு ஒரு 6 குட்டி கொண்டு வந்தேன்.
4. 4ல 3 அப்படியே இருக்க.
3 குட்டி 6 ரூபா வரையும் இருக்கும்.
ஒரு குட்டி எவ்வளவு சொல்றியா?
6 ரூபா.
ஒரு குட்டி 6000 சொல்றாங்க. இது எத்தனை, ஒரு மாசம் ஆயிருக்குமா இந்த குட்டி?
ஒரு மாதம்.
ஒரு மாசம் குட்டி. எல்லாமே கடா குட்டியா? எல்லாம் கடா குட்டியா?
எல்லாம் கடை குட்டி.
எல்லாம் கடா குட்டி. ஒரு மாச குட்டி, நல்ல கலர் குட்டி, நல்ல இதெல்லாம் பருங்கால் குட்டியா, பெரிய சைஸா வரும்.
ஆமாம்
அதுல ஒன்னே ஒண்ணு இந்த பட்டச்சுழியில ஒண்ணு கிடக்கு.
ஆமாம் ஆமாம்.
பட்டச்சுழினா பட்டச்சுழி ஒரு தொழுவுக்கு ஒரு குட்டி கிடந்தா நல்லதும்பாங்க, ராசிம்பாங்க. சரி, 6 ரூபா சொல்றீங்க, என்ன விலை வரைக்கும் கேக்குறாங்க?
6 ரூபான்னு 15 ரூபான்னு விட்டுருவேன்.
15 ரூபா. ஒரு குட்டி 5 ரூபா ரேட்டுக்கு வேணா கொடுக்கலாம்.
ஆமாம், 5 ரூபா வரையும் விடுவேன்.
அதுக்கடுத்து அதான் கட்டுப்படி ஆகும்.
கீழே விட மாட்டேன். இல்லை வாடிப்பட்டி போவோம்.
இல்லைன்னு அங்க போயிடும், ஆட்டோட போயிடும்.
வாடிப்பட்டி
இன்னைக்கு சந்தை எத்தனை மணிக்கு நான் கூடிச்சு?
காலையில் ஒரு காலையில் கூடிருச்சு இல்லையா?
எத்தனை மணிக்கு?
7 மணிக்கெல்லாம் வந்துருச்சு.
7 மணிக்கெல்லாம் சந்தை. ரெண்டும் 30, ரெண்டும் கன்னி கிடா. கிடா தானே? ரெண்டும் கன்னி கிடா 30,000. பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு 30,000. சொன்ன விலை என்ன, குறைச்ச விலை என்ன? 40. 10,000 ரூபா. குட்டிக்கு 5,000 ரூபா குறைச்சிருக்கு.
இது வந்து மயிலம்பாடி 13 சொல்லி 8000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ஒத்த குட்டி வாங்கியிருக்காங்க. ஒரு குட்டி கொடுக்கறதே கஷ்டம்பாங்களே, ரெண்டு ஜோடியா தான் கொடுப்பேம்பாங்க. ஒரு குட்டி வாங்கியிருக்காங்க.
அது நாங்க எவ்வளவு நாளும் வாங்கணும்னு ஒரு ஆசை, அதனால ஒரு குட்டி நாள் தந்துட்டாங்க.
8000 ரூபா ஒரு குட்டி.
8000 ரூபா.
எப்படி அங்க இருந்து குற்றாலத்துல இருந்து எப்படி ஒரு ஆர்வம் வந்துச்சு?
உங்க சேனல் அடிக்கடி பார்ப்பேன். உங்க சேனலை பார்த்தா நானே இங்க வந்தேன்.
சரி சரி, இதை வாங்கி ஒரு ஆசைக்கு வளர்த்து பார்ப்போம்னு வந்துட்டிய.
வளர்த்து பார்ப்போம்னு.
ரைட்,
பெரும்பாலும் உங்க பேச்சு திறமைக்கு தான் அங்க வந்தேன்.
சரி,
நல்ல திறமையா பேசுவீங்களா?
ரைட் ரைட்டு, சரி
அதனால அடிக்கடி பார்ப்பேன். சரி நம்ம எட்டயபுரம் ஒரு வாட்டி போய் பார்ப்போமா அப்படின்னு தான் வந்தேன்.
சரி சரி சரி. ஓரளவு பிடிச்ச மாதிரி வாங்கியாச்சு.
நல்லா இருக்கு, பிடிச்ச மாதிரி வாங்கியாச்சு.
ஆமா, இன்னும் கொண்டு போகணும். நீங்களே கொண்டு போயிருவீங்களா, ஆட்டோ பிடிக்கணுமா?
பைக்கு.
பைக்லயே கொண்டு போயிடலாம். வாங்க, வாங்கியாச்சா? பாக்குறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடி.
நான் இந்த ரெண்டு குட்டியை பத்தி சொல்லுங்க. இது என்ன விலைக்கு கிடக்கு?
அதான் 5 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
5 ரூபா. இது பொட்டையா கடாவா?
கொட்டை குட்டி தான்.
பொட்டை குட்டி 5 ரூபா சொல்ற விலையே 5 கொடுத்தாச்சு 5 ரூபாய்க்கு.
5 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
அது
இது 5000 ரூபா சொல்றோம்.
5-6 ரூபா. அது கிடாவா பொட்டையா?
கொட்டை குட்டி தான்.
அதுவும் பொட்டை.
ஆமா ஆமா.
5-6 ரூபா. புருவை என்ன? புருவை தான் நிறைய பேர் தேடுறாங்க, கிடைக்க மாட்டேங்குது.
ஒரு ரூபாய் வாங்க மாட்டேங்காது.
5-6 ரூபா சொல்ற விலை தான்.
5000 ரூபா சொல்றோம், 3 ரூபாய் கேட்காங்க.
3 ரூபாய் கேட்காங்க. இன்னொரு வேலை டபுள் இடையில ஒரு வேலை சொல்லுங்க.
ஆமா, 4500 ரூபா கொடுக்கலாம்.
4,500னா கையில கொடுத்துடலாம்.
ம்.
புருவ குட்டிங்க, நிறைய பேர் வளர்ப்பு கேட்குறீங்க. புருவ குட்டியும் வரத்தான் செய்யுது. இதெல்லாம் வாங்கி போட்டா பாட்டு நல்லா இருக்கும். நான் என்ன வரைக்கும் முடிஞ்சது இருக்குடா?
15,000 ரூபா.
15,000.
ஆமா ஆமா.
எதுக்காக போகுது? கரும்பு இருக்குடா வளர்ப்புக்கு.
இது சும்மா வளர்ப்புக்கு தான், வளர்ப்புக்கு தான் போகுது.
எந்த ஊர் போகுது?
இது தென்காசி போகுது.
தென்காசியா? தென்காசில இருந்து இங்க வந்து காயடிச்சதா?
காய்கறிக்கல.
காயடிக்காதது. ஆட்டுக்கு போகுது கரும்பு இருக்குடா. ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஒரு 18,000 ரூபா.
ஜோடி 15,000. ரெண்டுமே கடா குட்டியா?
ஆமாம், ரெண்டும் 18,000 ரூபா. 18,000 ரூபா.
18ஆ?
ஆமாம்
ரெண்டுமே 18. 9 9 ரூபா வந்துட்டா.
ஆமாம், 9 ரூபா கிழங்கு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் திருச்சி பக்கம், விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம்.
ஆமாம், திருச்சி தாலுகா.
வாங்கினதே 9ஆ, சொன்னது 9ஆ?
ஒரு குட்டி ஒன்று 9 ரூபா கிரையம் 18,000 ரூபா.
முடிஞ்சது.
ஆமாம், 22,000.
அப்ப அவங்க சொன்னது எப்பா தாறுமாறா சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
ரைட், 9,000 ரூபா. இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
சண்டைக்கு.
முட்டுக்கு வாங்கியிருக்கீங்கன்னா இன்னும் பழக்கணும் அதை கொண்டு போய்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஏன் மயிலம்பாடி வாங்காம இதை வாங்கிட்டிய?
இது பொட்டுக்கடை வந்து எனக்கு இன்னும் பெரிய திருப்பி மவுஸாக கிடைக்குது.
அப்படியா?
ஆமாம், மவுஸ் விலை போகுது.
இல்ல முட்டுக்கு இதுதான் நல்லா முட்டி நிக்குமா பின் வாங்காம?
ஆமாம், முட்டிக்கு பின்வாங்காம முட்டுக்காக இல்லை, கிடா வந்து இது பெருக்கிறதுக்கு நல்லா வீட்டு பழக்கத்துக்கு ஆகுது.
ம். ஏய் ஏய் ஜோடி என்ன?
ஓடு ஓடு ஓடு. வாங்க வாங்க. ஜோடி 15, ஒரு கரும்பொட்டு ஒரு செம்பொட்டு ரெண்டு வாங்கிட்டு போறாங்க. ஜோடி 15. ஒரு ஸ்டைலாக இருக்கட்டும். எப்படி வளர்ப்புக்கா கடைக்கா? தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டுச்சந்தை வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி காலையிலே சந்தை வந்து 6-7 மணிக்கெல்லாம் சந்தை தொடங்கிட்டு, ஏன்னா இது வந்து வெயில் ரொம்ப இருக்கிறதுனால வியாபாரிகள்லாம் கொஞ்சம் முன்னக்கூட்டியே வந்துடுறாங்க. நேரத்தோடே வந்து குட்டிகளை விற்றுட்டு ஒரு 10-11 மணிக்கெல்லாம் கிளம்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஏன்னா அந்தளவுக்கு வெயில். இப்போ நீங்கள் பார்க்குறதே 11 மணிக்கு, 11 மணிக்கே சந்தை வந்து வெறிச்சிட்டு, ஏன்னா நிற்க முடியல, அனலாக இருக்குது. அதேமாதிரி ஆடுகளும் ரொம்ப டயர்டாகுது, இளைக்குது, படுத்துருது. ஆடு வெயிலில் நிற்க முடியாமல் திணறுது. அதனால் வியாபாரிகளும் திணறாங்க, ஆடும் திணறுது. அதனால் வெளியூர்லேருந்து சந்தைக்கு வர்றவங்க இந்த வெயில் காலத்துக்கு கொஞ்சம் முன்னக்கூட்டியே வந்துருங்க. ஏன்னா நேரத்தோடு வந்துருங்க. நம்ம ஒரு 9 மணிக்கு போவோம், 10 மணிக்கு போவோம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் லேட்டாக போயிடும், குட்டிகள் விற்று போயிடும். அதனால் நேரத்தோடு வந்துருங்க குட்டி வாங்குறவங்க. இன்றைக்கி நல்லாவே மயிலம்பாடி குட்டிகளும் எட்டையாபுரம் பொட்டு குட்டிகளும் ஓரளவு பரவாயில்லாமல் நிறைய இருந்துச்சு. நான் போச்சில் நல்லாவே இருந்துச்சு. விலைவாசி தான் எப்போவுமே நம்ம சந்தையில் கொஞ்சம் விட்டு கொடுக்காத அளவுக்கு இருக்காங்க. ஆனால் பேரம் பேசி வாங்குறவங்க வாங்கத்தான் செய்கிறாங்க, ஆசைக்கு வாங்குறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்துட்றாங்க. மீண்டும் இன்னொரு சந்தையில் சந்திக்கலாம். நன்றி.